இவங்க அப்பா வந்து எனக்கு நண்பர். நாங்கள் வந்து திரைப்படக் கல்லூரியில் ஒன்றா படிச்சுக்கிட்டோம். அப்போ நான் வந்து கேகே நகரில் 8வது செக்டாரில் வந்து நான் வந்து வாடகை குடியிருந்தேன். அப்போ வந்து என்னுடைய நண்பர் சிங்காரவேலு வந்து அங்கே, அவர் வந்து இந்த ஐயப்பன் கோயிலுக்கு எதிர்க்க அவர் வீடு. அவர் டெய்லி வாக்கிங் போவார். நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி வாக்கிங் போகும்போது அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க வந்து சின்ன குழந்தை. அப்போ புலன் விசாரணை முடிச்சுட்டு அடுத்த படத்துக்கான டைட்டில் தேடிட்டே இருக்கோம். ஒரு ஒரு நாலஞ்சு நாளாக தேடிட்டே இருக்கோம், கிடைக்கல. அப்புறம் பிரபாகரன் பிரபாகரன் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பேர் வந்து எனக்கு மைண்டில் ரெஜிஸ்டர் ஆச்சு. அப்புறம் வந்து நான் போகணுன்னு விஜயகாந்த் சார் சொன்னேன், சார் பிரபாகரன் டைட்டிலு அவர்கிட்ட நல்லா இருக்கும். ஏன்னா அது வந்து இது ஸ்ட்ரைக் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து விடுதலை புலி பிரபாகரன் பேரோட மேட்ச் ஆனதால் வந்து உடனே ஓகேன்னாரு. ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இது எப்படியா இருக்கும்னு நான் அப்புறம் யோசிச்சு யோசிச்சு அப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச அந்த இது பிரபாகரன், எனக்கு பிடிச்ச பிரபாகரன் சேர்த்து கேப்டன் முதல்ல தளபதி பிரபாகரன் சொன்னேன். அப்போ வந்து ஸ்டாலின் சார் அப்போ தான் வந்து தளபதிங்கிற தளபதி எல்லாம் கூட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் நம்ம அவர் பேரை வச்சுட்டாங்க சொல்லி மன வருத்தம் ஏற்படும் அப்படின்னாரு. அப்புறம் யோசிச்சு உடனே வந்து கேப்டன் பிரபாகரன் சொன்னேன். இமீடியட்டாக ஓகேன்ட்டாங்க. அதனால் வந்து ஆரிஜின் வந்து இவன் தான். பிரபாகரன் பேர் வைக்கிறதுக்கு ஆரிஜின் இவன் தான்.
Thank you.